ஜோதிட நேர நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஒவ்வொரு வாரம் ஜோதிட நேரத்திற்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய பேராதரவுகளுக்கு நேயர்களுக்கு நன்றி. எங்களுக்கு எப்பொழுதும் வேந்தர் டிவியில் உறுதுணையாக இருக்கக்கூடிய எங்களுடைய நிர்வாக இயக்குனர் எஸ்ஆர்எம் ரவி அண்ணன் அவர்களுக்கும், சிஓ மேடத்திற்கும் மற்றும் நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களுக்கும், ஐயா பாரிவேந்தர் ஐயா அவர்களுக்கும், கேமராமேன், டைரக்டர் மற்றும் டெக்னீஷியன்கள் அனைவர்களுக்கும் என்னுடைய சார்பாக, ஜோதிட நேரத்தின் சார்பாக நன்றிகள். இந்த வாரம் ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, பங்குனி இருபத்தி நாலு முதல் பங்குனி முப்பது ஜோதிட நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மிக சந்தோஷம். நிறைய கேள்விகள் தான். சனிப்பயிற்சியை பற்றியெல்லாம் யாரும் கேட்கறதில்லை. அதெல்லாம் பார்த்துட்டு அவங்களே பார்த்துக்கிறாங்க. நிறைய பேர் இப்போது ஜோசியர் ஆகிட்டாங்க. இந்த கேள்விகள் ரொம்ப சந்தோஷம். மக்களுக்கு ஜோதிட அறிவு அதிகமாக அதிகமாக அவர்களுக்கு தேவையானதை மட்டும் அவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய பக்குவம் வந்துவிடும். அதில் ஒருத்தர் மட்டும் கேள்வி கேட்டிருக்காங்க, எல்லா ஜோதிடர்களும் சிம்மராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியில் ரொம்ப பாதிப்பு வரும்னு சொல்கிறாங்க, நீங்கள் சொல்ல மாட்டேன்றீங்க. பன்னெண்டு ராசிக்கும் பாதிப்பு வரும். பன்னெண்டு ராசி ஒன்றும் பெரிய கொம்பு ராசியெல்லாம் கிடையாது. பன்னெண்டு ராசிக்கும் நல்லது வரும். நான் ஏற்கனவே நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் ஜோதிட நேரத்தில் எல்லாம் எல்லா நிகழ்ச்சியிலும். ஒருத்தர் கேட்டிருக்கார், சிம்ம ராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனியில் இவ்வளோ பாதிப்பு இருக்கா இந்த வாட்டி? புத்தாண்டு பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள்லாம் விட்டுட்டு சனி பெயர்ச்சினா மக்களுக்கு ஒரு பயம் வருது. சனி ஈஸ்வரர், சனீஸ்வரர் உலகத்தில் யாருக்கும் அந்த பட்டம் கிடையாது. ஈஸ்வரர் பட்டம் வாங்கினவர். எந்த கிரகத்துக்கு அது இருக்குதா சொல்லு. குரு ஈஸ்வரர் சொல்கிறீங்களா? கிடையாது. சூரிய ஈஸ்வரன் சொல்கிறீங்களா? கிடையாது. அவர் ஈஸ்வரர், அருள் பாலிக்கக்கூடியவர். அதை ஃபஸ்ட்டு ஞாபகத்தில் வச்சுக்க. நேர்மைவான், நியாயவான், தர்மவான். தர்மத்துக்கு புறம்பாக நடந்தால் பன்னெண்டு ராசிக்கும் பிரச்சனை தானே. அதனால் ஏழரை சனியில் இருக்கவங்களுக்கு தான் பிரச்சனையான, அஷ்டம சனியில் இருக்கவங்களுக்கு தான் பிரச்சனையான, அர்த்தாஷ்டம சனியில் இருக்கவங்களுக்கு தான் பிரச்சனையான, கண்ட சனியில் இருக்கவங்களுக்கு தான் பிரச்சனை. அப்படி கிடையாது. சனி எங்கே இருக்கார், யாருடைய வீட்டில் இருக்கார், நம்மளுடைய ராசிக்கு எந்த ஸ்தான பலம், கெட்டவன் கெட்டிருக்கானா, எல்லாம் பார்க்கணும். saneeswaran என்றால் மந்தன், ஞாபகம் வச்சுக்கோங்க. மந்தன், மந்தன்.
திருக்கணிதப்படி இந்த சனி பெயர்ச்சி இருக்கான்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அதுக்கெல்லாம் விளக்கம் கொடுத்துருக்கேன். நம்ம ஜோதிட சாஸ்திரத்தில் தொண்ணூற்றி எட்டு விழுக்காடு திருக்கணிதம் தான் பார்க்குறாங்க. நானே வாக்கியம்தான் பார்த்துருந்தேன். ஊரோட ஒத்து போகணுன்றதுனால திருக்கணிதம் தான் இப்போ நான் பார்க்குறது. போதுமா? ஏன்னா காலம் மாற மாற அதுக்கேற்ற மாதிரி தான் மாறும். தமிழ்நாட்டு கோயிலில் மட்டும்தான் கோயில் அனுஷ்டான பஞ்சங்கம்னு வாக்கிய பஞ்சாங்கத்தை ஃபாலோ பண்ணுறாங்க, அதை தவிர இந்தியாவில் கிடையாது. அது ஏற்கனவே வாக்கியம்தான் சிறந்ததுன்னு சொன்ன ஜோதிடர் வாயாலே மங்களகரமாக சொல்லியிருக்காரு. வேணும்னா ரீவைண்ட் பண்ணி கேட்டுக்கு, புரியுதா? மருத்துவத்தில் லேட்டஸ்ட் டெக்னாலஜி எவ்வளோ வந்துட்டு, இல்லை இல்லை நான் போய் இது போல் அந்த காலத்தில் இந்த மருந்து தான் இருந்ததுன்னு அதை எடுத்துப்பேன்னு எடுத்துக்கிறது உங்கள் விருப்பம். அதை நாங்கள் எப்படி வர முடியும்? இப்போதைக்கு நாங்கள் லேட்டஸ்ட் டெக்னாலஜி திருக்கணிதம் திருத்தி கணிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டோம். அது பஞ்சாங்கம் குடும்ப உலகத்துக்குள்ளே இருந்த சண்டையா அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. காஞ்சி மகா பெரியவர் அதற்கு அக்செப்டேஷன் கொடுத்துட்டாரு. அதனால் திருக்கணிதம் மகா பெரியவர் சொன்ன பிறகு அதுக்கு அப்பீல் கிடையாது. சதசு மூலியமாக திருப்பதி பஞ்சாங்கத்திலையும் திருக்கணிதத்தை தான் ஏற்றிருக்காங்க. இப்போ நடந்த ஒரு ஒரு வருடத்துக்கு முன்னாடி காலாஸ்திரியில் நடந்த சதசுலையும் திருக்கணிதம் தான். இப்போ இருக்கக்கூடிய காஞ்சி ஜெயேந்திரர் சொன்னதும் இதுதான். ஸோ என்கிட்ட கேட்ட கேள்விக்கு மட்டும் வர ஏழரை சனி எந்த சனி எல்லாமே வரட்டும். சனின்னா மந்த. இது ஏழரை சனியில் இருக்கவங்க நான் சொல்கிறேன் சிம்பிளாக. இப்போது மேஷ ராசிக்காரங்க, கும்பராசிக்காரங்க, மீன ராசிக்காரங்க, சிம்ம ராசிக்காரங்க, கன்னியா ராசிக்காரங்க, விருச்சகத்துக்கும் பூர்வ புண்ணியஸ்தான தோஷம், விருச்சக ராசிக்காரங்க, தனுசு ராசிக்காரங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த சனி கொஞ்சம் பயமுறுத்துவாங்க. விருச்சகம் நான் சேர்த்துக்கினது. இவங்கெல்லாம் எழுந்த உடனே காலையில் குளிச்சிடுறது, இல்லைன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் ஒரு விளக்கு போட்டுருது. பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு போட்டாவே போதும். ஒரு மணி நேரம் இருபது நிமிடத்துலேருந்து நாற்பது நிமிடம், முடியாதவர்கள் வயசானவர்கள் எல்லாம் சேர்லேயே உட்காந்து கூட உங்களால் முடிஞ்ச சும்மா ஃபிட்னஸ் பண்ணுறது, ஸ்ட்ரெச்சிங் எல்லாம் பண்ணிக்கிறது. நல்ல ஆரோக்கியமாக இருக்கவங்க ஃபுல் எக்ஸசைஸ் பண்ணுறது. பெண்கள், லேடிஸு, சின்ன வயசு பெரிய வயசுலாம் கிடையாது. பண்ணிட்டாவே நம்மளுடைய சிக்ஸ்த்து சென்ஸு நமக்கு நல்ல ஒரு சந்தோஷம் கிடைக்கும், அபிரிதமான ஒரு எண்ணோட்டம் கிடைக்கும்.
நல்ல இரவு நேரத்தில் ஏழு மணிக்குள்ளே ஏழரை மணிக்குள்ளே பட் சாப்பிட்டுட்டு நைட்டு நீங்கள் எத்தனை மணி ஆனாலும் ஏதாவது பசிச்சா திரவ ஆகாரம் ஜூஸோ இதுவோ பழங்களோ எடுத்துக்கிறது. காலையில் வரைக்கும் பன்னெண்டு மணி நேரம் அந்த பட்னி கிடக்குறது. அப்போ தான் அந்த புத்தி நல்லா வேலை செய்யுமா சனிக்கு. மந்தனாக இருக்கிற சனி பகவானுக்கு நீங்கள் பாட்டு அந்த நேரத்தில் எந்த நேரமும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் மிஷின் மாதிரி அரைச்சிக்கினே இருந்தீங்கன்னா எப்படி மொத்தமாக காலி ஆகிடும். அப்போ என்ன பண்ணணும்? நம்மளை சுறுசுறுப்பாக வச்சுக்கணும். ஆஞ்சநேயரை கும்பிட்றது, விநாயகரை கும்பிட்றது, நரசிம்மரை கும்பிட்றது, இதெல்லாம் பரிகாரங்கள். நான் சனிக்குன்னு இருக்கிற கேரக்டர் இதுதான். வண்டியில் வித்தை காட்டுறது, ஃபோனை எடுத்து பேசுகிறது, படிக்கட்டில் இறங்குறச்ச பண்ணுறது, ஐஈல்ஸ் போட்டுக்கிறது, புது ஷூவை போடுறச்ச உஷாராக போடாமல் கால் கழுவி வாங்குறது, நகம் கடிக்கிறது, செருப்பில் உஷாராக போடுறது, ஸ்டைலுக்காக செருப்பு போட்டு காலில் புண்ணு வர்றது, சுகர் பேஷண்ட்டெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கிறது, பிபி பேஷண்ட்லாம் கவனமாக இருக்கிறது, லகரி வஸ்து பயன்படுத்திக்கின்னு வண்டியை ஓட்டுறது, இல்லைன்னா போதை வஸ்துக்களை பயன்படுத்தி வண்டிகளை ஓட்டுறது, ஃப்ரெண்ட்ஸால் கூடா நட்பால் கேடு விளையிறது, வாகனத்தில் தேவையில்லாத வித்தை காட்டுறது, கட்டடிக்கிறது, நிற்கிற வண்டியில் போய் இடிக்கிறது, லேடிஸ்க்காக மற்றவங்களுக்காக இந்த சின்ன பசங்க காட்டுற ஜிமிக்கி வேலையெல்லாம் காட்டுறது, இதெல்லாம் சனிக்கு பிடிக்காது. எந்த கிரகத்துக்குமே பிடிக்காது, ஆனால் சனிக்கு சுத்தமாக பிடிக்காது. அப்போ பல்லுன்னு விழும். விழுறச்சா ஏழரை சனி, அஷ்டம சனி நீங்கள் சொன்னீங்கன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. சனியில் எவ்வளோ பேர், கோடிக்கணக்கான பேர் வாழ்ந்துருக்காங்க. எல்லாருக்கும் ஏழரை சனி வரும். எப்போக்குள்ள? இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ளே வரும். புரியுதா? அடுத்தது ஐம்பத்தி ரெண்டு வயசு ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இன்னொரு சனி வரும். புரியுதா? அப்புறமா எண்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இன்னொரு சனி வந்துடும். ஏழரை சனி வந்து இந்தந்த வயசில் இருந்தீங்கன்னா பார்த்து தான் தீர்வீங்க. குழந்தையாக பிறக்கிறவங்க இப்போ மேஷராசியில் இப்போ பிறக்க போகிற குழந்தைங்களுக்கெல்லாம் ஏழரை சனி, மீன ராசியில் பிறக்கிற குழந்தைங்க ஏழரை சனி இனி மேலே, கும்பராசியில் பிறக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் ஏழரை சனி. புரியுதா? அதனால் அந்த பேரண்ட்ஸ் எல்லாம் காணாத போயிடுறாங்க. அப்படி கிடையாது. சனின்றவன் ஒரு படிப்பை கொடுப்பான், சிறு கஷ்டத்தை கொடுப்பான். ஆனால் இதுபோல் மேஜர் பிரச்சனையெல்லாம் வருவது உங்களுடைய திமிரால், உங்களுடைய கவனக்குறைவால் தான். அதை ஞாபகம் வச்சுக்கணும். மேலதிகாரிகள் ஏதாவது சொல்கிறதுக்குள்ளே பேப்பரை போட்டுட்டு வர்றது, தூக்கி போடுறது.
குடும்பத்தில் ஏதாவது சொல்கிறதுக்குள்ளே பொண்டாட்டியை எகிரி போய் அடிக்கிறது. எகிரி போய் அடித்தா போலீஸில் தான் கம்ப்ளைண்ட் கொடுப்பா. பொண்ணை சொல்கிறது, ஏழரை சனியில் என் பொண்டாட்டி நைன் ஒன் ஒன்னை கூப்பிட்டுட்டான், நீ ஏன் அடிக்கிற உன் பொண்டாட்டியா? ரத்த பந்த உறவுகள் அடிக்கிறது, பக்கத்து வீட்டு நாயை அடிக்கிறது, பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட தகராறு பண்ணுறது, கார் போர்ட்டிக்கோலேருந்து எடுக்கிறச்ச ஏதாவது இடிக்கிறது, இதெல்லாம் பண்ண வைக்கும். இதெல்லாம் கேர்ஃபுல்லாக இருந்தால் ஏழரை சனி சந்தோஷம் சனி. சனீஸ்வரர். சிம்மத்துக்கு வா. ஆறாம் அதிபதி உன் ராசிக்கு ஆறுக்குரியவர், மகரத்துக்குரியவர் சனி பகவான். சத்ரு ரோகம் ஆறுக்கு, ஏழு பாதகத்துக்கு, கலத்தரத்துக்கு உரியவர் சனி பகவான். ஆறுக்கும் ஏழுக்கும் கெட்டவர் எட்டாம் இடத்தில் நிற்கிறது விசேஷம் தானே. எட்டாம் இடத்தில் இருக்கிறதோட வேற எப்படி உனக்கு நல்லது பண்ணாமல் இருப்பார்? அப்போ அந்த சிம்மத்துக்கு இப்படி நடக்கும், அப்படி நடக்கும், இப்படி நடக்கும்னா கேட்கணும். வாயில் வந்தது ஜோசியம் ஆகாதில்ல, ஏன் நடக்கணும்? அதே போல் ஜென்மத்தில் கேது வரனால நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரம், கோபம், மன அழுத்தம், இது கேதுவால் வர்றது, சனியால் வர்றது கிடையாது. அந்த திருப்பி நம்ம பிரிச்சுக்கணும். முதுகுத்தண்டு விட கோளாறு, கால் இழுத்துக்கிறது, விட்டமின் டெஃபிஷியன்சி, சோறே தின்னுந்தா மினரல்ஸ் எப்படி வரும்? நல்ல ஃபேமிலி டாக்டர்கிட்ட கேட்டு டயட்டெல்லாம் மாற்றி சாப்பிட்ணும். சோறு பிரியாணி தின்னா ஸ்ட்ரென்த்து வந்துடுமா சொல்லுங்கள்? காய்கறிகள் எது இருக்குது, எதுக்கு அத்தனை வகை பயிர்கள் வச்சுருக்காங்க, எத்தனை விதமான பொருள்கள் இருக்குது உணவு தானியத்தில், கீரைகள் எதுக்கு இருக்குது, பச்சை காய்கறிகள் எது இருக்குது, பழங்கள் எதுக்கு இருக்குது, இதெல்லாம் நம்ம தான் பார்த்துக்கணும். தூங்கணும் ஃபஸ்ட்டு. சனி பாதிப்பு இருக்கவங்க நல்லா தூங்கணும். தூங்கினா தானே எல்லாமே வரும். அரைகுறை தூக்கத்தில் இருந்தால் கோபம் தான் வரும். புள்ள கேட்டால் புள்ளைய கத்துறது, புள்ள வந்து உங்கள்கிட்ட ஃபீஸ் கேட்காம, புள்ள வந்து உங்கள்கிட்ட ட்ரெஸ் கேட்காம, புள்ள வந்து உங்கள்கிட்ட வண்டி கேட்காம பக்கத்து வீட்டுக்காரங்கிட்டே போய் கேட்கும். சனியனேன்னு திட்டுறது. எதை? புள்ளைய. நம்மளால் முடியலனாலும் அரவணைச்சுக்குன்னு சொல்லும். மற்ற குழந்தைங்களோட கம்பேர் பண்ணி திட்டுறது. இந்த படிக்கிற குழந்தைங்களோட கம்பேர் பண்ணி திட்டுற அப்பாங்கெல்லாம் வாழ்க்கையில் அந்த குழந்தை டெவலப் ஆகிறச்ச ரொம்ப கஷ்டப்படுவீங்க, ரொம்ப கஷ்டப்படுவீங்க. குழந்தைங்களை மற்ற குழந்தைங்களோட கம்பேர் பண்ணி உன் சொந்தக்கார குழந்தைங்களோட, உன் பெரியப்பா குழந்தைங்களோட, உன் தங்கச்சி குழந்தைங்களோட, இவங்க குழந்தைங்களோட சேர்ந்து உன் குழந்தைய கஷ்டப்படுத்துகிற அப்பனுங்கெல்லாம் கடைசியில் கேவலப்படுவாங்க. எழுதி வச்சுக்கணும். யாராக இருந்தாலும் அதுதான். உன் குழந்தைக்கு இருக்கிற திறமையை பார். அதுக்கு உன்னால் முடியல, மொத்தமாக முடியலன்னா ஒரு பத்து பர்சன்ட் உதவி செய். அந்த குழந்தைக்கு அது நெஞ்சிலே அப்படியே இருக்குமா. ஒரு கண்ணில் உன் குழந்தைங்க, உன் சொந்தக்காரங்களுக்கு குழந்தைங்களுக்கெல்லாம் அப்படியே வெண்ணெயை வைக்கிறது, அப்படியே தூக்கி தூக்கி போடுறது. உன் அண்ணன் குழந்தை, உன் தம்பி குழந்தை, உன் அக்கா குழந்தை, உன் தங்கச்சி குழந்தைன்னு. உன் குழந்தைக்கு மட்டும் சுண்ணாம்பு தடவுறது. என்ன பிரச்சனை? உன் ஜாதகத்திலே தோஷம் இருக்குது, பூர்வ புண்ணியம். ஃபஸ்ட்டு இந்த கேரக்டர்லாம் மாற்றணும். இதெல்லாம் சனியில் பண்ணுவாங்க. அதனால் சனியில் என்ன பிரச்சனை? ஃபஸ்ட்டு தூக்கம், அடுத்தது என்ன? பிரம்ம முகூர்த்தம், அடுத்தது என்ன? குளியல், ப்ரஷ் எல்லாம் அப்புறம் ரெண்டு வேளை ப்ரஷ் பண்ணுமா சனி வந்தா. மருத்துவத்தில் அது என்னன்னு தெரியாது, ஆனால் எப்பயுமே நம்மளை சுத்தபத்தமாக வச்சுக்கணுமா. அதே போல் சனியில் சிம்ம ராசியாக இருக்கட்டும், கும்பராசியாக இருக்கட்டும், மீன ராசியாக இருக்கட்டும், மேஷ ராசியாக இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சொல்கிறது தனுசு ராசியாக இருக்கட்டும், கன்னியா ராசியாக இருக்கட்டும், மற்ற கிரகங்களெல்லாம் எப்படி இருக்குதுன்றதை யோசிக்கணும். சனியை மட்டும் யோசிச்சு பயந்து வாழாதீங்க. எதுவாக இருந்தாலும் எனக்கு அந்த ஜோசியர் சொல்லிட்டார், நான் இனி வாழவே மாட்டேன், போவேன். ஜோசியர் நல்லா வாழ்கிறார்ல, ஜோசியருக்கு அஷ்டம சனி வராதா? ஜோசியருக்கு ஏழரை சனி வராதா? ஜோசியர் குடும்பத்துக்கு அர்த்தாஷ்டம சனி வராதா? அப்போ அவங்கெல்லாம் சர்வே ஆகி தானே இன்றைக்கி உட்காந்துருக்காங்க. என் வயசில் நான் எத்தனை சனியை பார்த்து தானே உட்காந்துருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி மாறணும், கிரகத்துங்களுக்கு ஏற்ற மாதிரி மாறணும். சனியோட மோசமான கிரகம்லாம் புதன் இருக்கு, சுக்கிரன் இருக்கு, ராகு கேதெல்லாம் இருக்கு. ஸோ சனியை பார்த்து பயந்து பயந்து வாழ்வதை தயவுசெய்து வேந்தர் டிவி நேயர்களுக்காக நான் சொல்வது, உங்களுக்கு தெரிந்தவர்கள், நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருக்கும் சொல்லுங்கள். கோயிலுக்கு போகிற, குளத்துக்கு போகிற, திருக்கொள்ளிக்காடு போகிற, thirunallar போகிற, நான் சொல்கிற பஞ்சவடிக்கு போகிற, நான் நாமக்கல் போகிற, இதெல்லாம் அடுத்தது. முடியலைன்னா கூட உட்கார்ந்த இடத்துல மெடிடேஷன், தியானம். ஹெல்த் முடியல, கால் வரல, கை வரல, வயசாயிடுச்சு, உட்கார்ந்த இடத்துல தியானம், மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய மந்திரங்கள், காரிய சித்தி மாலை என்ற மந்திரம் கேட்க கேட்கவே அவ்வளோ நல்லது நடக்கும். அனுமன் சாலிசா கேட்க கேட்க நல்லது இருக்கும். நரசிம்மர் கவசம் கேட்க கேட்க நல்லது நடக்கும். புரியுதுங்களா? கோளர் பதிகம் கேட்க கேட்க சூரியனிலேருந்து, சந்திரன்லேருந்து, செவ்வாயிலேருந்து, ராகுலேருந்து, குருவிலேருந்து, சனியிலேருந்து, புதன்லேருந்து, கேதுலேருந்து, சுக்கிரன்லேருந்து இந்த நவகிரக கோள்களால் ஏற்படக்கூடிய அத்தனை கோளாறுகளும் நிவர்த்தி ஏற்படும் என்று செல்வி சொல்லலையா, திருஞான சம்பந்தர் கொடுத்துருக்கார். அபிராமி அந்தாதியிலிருந்து நூறு பாடல்கள், நூற்பயன் என்ற நூற்றி ஓராவது பாடல்கள், எந்த கிரகத்தினாலும் எந்த பாதிப்பு எது வந்தாலும் கொடுத்துருக்கார் அபிராமி பட்டர். திருமூலர் கொடுத்துருக்காரு. எல்லாரும் நம்ம முன்னோர்கள் வாழ்ந்த ஞானிகள் வாழ்ந்த மகான்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. சனி என்பது நம்ம வாழ்க்கையில் ஏற்றத்தை தரக்கூடிய கிரகம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் எப்பயுமே பேண்ட்டு பிளாக் பேண்ட்டு தான் போடுறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. சனி சரியாது, கருப்பு பேண்ட்டு போடக்கூடாது, கருப்பு கவுன் போடக்கூடாது. அப்போ எல்லாரும் வக்கீலும் வந்து செத்து போயிட்டாங்களா? நம்ம மனம்தான் நம்ம போடுறோம். மஞ்சள் சிலருக்கு ஒத்துக்காது தெரியுமா, பச்சை சிலருக்கு ஒத்துக்காது. நீங்கள் போட்டு அனுபவம் பண்ணி உங்களுக்கு எது போகிறச்ச ஏதாவது சரியில்லாமல் இருக்குது, அன்றைக்கி நமக்கு வேலையில் பிரச்சனை இருக்கா, அந்த கலரை வாங்கவே வாங்காது. நம்ம மனசு தான் பெரிய விஷயம். பெரிய ஜோதிடன் யார்? நம்மளுடைய மனசு. அதுக்கப்புறம் தான் செல்வி மற்ற ஜோசியர்லாம். ஸோ ஏழரை சனியாக இருந்தாலும் மேஷம், மீனம், கும்பம், அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் தனுசு, கண்ட சனியாக இருந்தால் கன்னி, அஷ்டம சனியாக இருந்தால் சிம்மம். எல்லோருக்கும் இந்த தமிழ் புத்தாண்டில் சனியால் நல்லது நடக்கும் என்று நம்பிக்கையுடன் உடற்பயிற்சியும் பிரம்ம முகூர்த்த தீபமும் கூடா நட்பு விஷயத்தில் கவனமும், ஆயுதங்கள் இடத்தில் வேலை செய்கிற இடத்தில் கடுமையான இருக்கக்கூடிய ஆயுதங்கள் கடுமையாக இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளிலெல்லாம் கவனக்குறைவில்லாமல் பார்த்து கொள்வதும், மெடிடேஷன் செய்வதும், கையெழுத்து போடுவது, அதை போடுவது, இதை போடுவது, தவறான வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய கணவன் மனைவியை திட்டுறது, குழந்தைங்களை திட்டுறது, அப்பா அம்மாவை திட்டுறது, அக்கம் பக்கத்தில் திட்டுறதெல்லாம் பண்ணாமல் எல்லாத்துலேயும் பொறுமை கிடைக்கப்பிடிப்பவர்களுக்கு சனியால் ராஜயோகத்தை நிச்சயமாக பெறுவார்கள். அதில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக குடும்பத்தில் சந்தோஷம், அனுகூலம், ஏற்றம் ஏற்படும். வாழ்த்துக்கள்.